New Jaffna dot com இணையதளம் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை, அது நிகழ்வுகளாக இருக்கலாம், செய்திகளாக இருக்கலாம், அல்ல தகவல்களாக இருக்கலாம், இந்த இணையதளத்தினூடாக உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்களுக்காக இந்த செய்திகளை வழங்கி அவருடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு இணையதளமாக, ஒரு ஊடக அமைப்பாக இன்றைக்கு வளர்ந்து வருது. அந்த வகையில் நாங்கள் இந்த அருணோதயா கல்லூரி அண்மை காலங்களில் கல்வி விளையாட்டு துறைகளில் பல்வேறுபட்ட சாதனைகளை படைத்து இன்றைக்கு ஒரு முன்னணியான பாடசாலையாக இன்றைக்கு வளர்ந்து வருது. இந்த வகையில் இந்த கல்லூரி தொடர்பான சில விடயங்களை நாங்கள் சந்திப்பதற்காக இந்த அருணோதயா கல்லூரிக்கு நாங்கள் இந்த இணையதளத்தினூடாக வருகின்றிருக்கிறோம். கல்லூரி அதிபர் என்ற வகையிலே நாங்கள் உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறி நம்முடைய இணையதளத்தின் ஊடாக உலகெங்கும் வாழுகின்ற எங்களுடைய தமிழ் மக்களுக்காக இந்த செய்திகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் திரு கீரிசன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். கல்லூரி அதிபர் என்ற வகையில இந்த கல்லூரியுடைய அண்மைக்கால சாதனைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம்.
எமது சாதனை பயணம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தேசிய மட்டத்திலே ஒரு மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செல்வி தனுஷா அவர்கள் தங்க தங்கப்பதக்கத்தை முதன் முதலாக பெற்று தந்தார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நான்கு தங்க நான்கு பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். அதிலே தங்கப்பதக்கங்கள், வெள்ளிப் பதக்கங்கள் உட்பட நான்கு பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும் நான்கு பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான்கு பதக்கங்களிலே செல்வி தனு தனுஜா அவர்கள் ப பத்தொன்பது வயது பிரிவிலே ஒரு புதிய சாதனையை ஏற்படுத்தி பாடசாலைக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும் நாங்கள் நான்கு பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். இவ்வருடம் இதற்கும் கூடுதலான பதக்கங்களை பெற நாங்கள் முயற்சி செய்தோம்.
உங்களுக்கு தூண்டுதலாக உற்சாகத்தை அளித்த வகையில நீங்கள் யாரை குறிப்பிட முடியும்?
உண்மையிலே நான் இப்பாடசாலைக்கு வருவதற்கும் எனக்கு தூண்டுதலாக இருந்தவர் திரு பாய் திரு சுபாஸ்கரன் அவர்கள், இப்பாடசாலையினுடைய விளையாட்டு முதல்வர். அவர் நான் இப்பாடசாலை வர முன் முன்னரே என்னை பாடசாலை வருமாறும் வரும் பட்சத்தில் விளையாட்டுத்துறையில் முன்னேற்ற ஒரு சந்தர்ப்பம் இருப்பதாகவும் எனக்கு கூறி என்னை அழைத்திருந்தார். அந்த வகையில் அவர் எனக்கு ஒரு வலதுகரமாக இருந்து செயற்பட்டவர். விளையாட்டுத்துறையினுடைய வளர்ச்சிக்கு அவர் ஆரம்பத்திலே என்னை அர்ப்பணித்து, முழுமையாக அர்ப்பணித்து பாடுபட்டவர். பின்னர் அவருக்கு இணையாக புதிதாக வந்த திரு பாயீஸ்வரன் அவர்களும் அவர் அவருடன் இணைந்து தோளோடு தோள் நின்று பாடுபட்டதன் விளைவாகத்தான் நான் இந்த பருவத்தை பெற முடிந்தது.
அருணோதய கல்லூரி இன்று விளையாட்டுத் துறையில பாரிய சாதனைகளை படைத்து படைத்து ஒரு முன்னணி பாடசாலையாக அகில இலங்கையில பிரபலமடைந்து வருகின்றது. இந்த வகையில இந்த சாதனையுடைய உச்சங்களை தொடுவதற்கு இந்த பாடசாலை ஏராளமான இடைஞ்சல்கள் அல்லது பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அல்லது இந்த சாதனைகளுக்கு உச்சங்களை தொடுவதற்கு பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டிருக்கும். அவ்விதமாக உங்களை இந்த பயணங்களுக்கு இடையூறாக இருந்த அல்லது இந்த சிகரங்களை தொடுவதற்கு வெற்றியை பெறுவதற்கு தடைக்கல்லாக இருந்த காரணிகள் என்ன? அதை நீங்கள் எவ்வாறு எதிர்கொண்டு இந்த சாதனைகளுக்கு நீங்கள் அடித்தளம் விட்டீர்கள்? அதை எங்களோடு பரிமாறிக்கொள். இந்த விளையாட்டு சாதனைகளை படைப்பதற்கு அவர்களால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வழங்கப்பட்டதா?
உண்மையிலே முதல் முன்னதாக நமக்கு இந்த மெட்ரஸ், ஒரு பழைய மெட்ரஸ் உண்டு. எமது பழைய மாணவனும் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் ஆக இருந்த திரு மூந்தன் அவர்கள் ஒரு பழைய ஒரு மெத்தை ஒன்றை
அந்த அருணோதய கல்லூரி இன்றைய நிலைப்பாடுகள் அல்லது எதிர்கால இலக்குகள் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்?
உண்மையிலே தேசிய மட்டத்திலே நான் நினைக்கிறேன் அகில இலங்கையிலேயே எமது பாடசாலை தான் ஒரு பாடசாலையிலிருந்து கூடுதலான பதக்கங்களை பெற்றதாக நான் கருதுகின்றேன். அது இது கோரூன்றி பாய்தல் தான் நாங்கள் பெற்ற சாதனைகள். ஆனால் எதிர்வரும் காலங்களிலே வேறு நிகழ்வுகள், உயரம் பாய்தல் மற்றும் ஏனைய மைதான நிகழ்வுகளும் நாங்கள் எமது வீர வீராங்கனைகள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். ஆகையினால் எதிர்வரும் காலங்களில் கூடுதலான பதக்கங்களை நாங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
எதிர்காலத்தில் உங்களுடைய சாதனைகள் தொடர்வதற்கு நீங்கள் எவ்விதமான உதவிகளை நீங்கள் இணைய இடமிருந்து எதிர்பார்க்கின்றீர்கள்? அதாவது உங்களுடைய கல்வி விளையாட்டுத்துறை சார்ந்த வளர்ச்சிக்கு தேவையான வளங்கள் என்ன? எவ்விதமான உதவிகள் உங்கள் விளையாட்டுத்துறைகளை மென்மேலும் இந்த சாதனைகளை படைப்பதற்கு தூண்டுதலாக இருக்கும் என நினைக்கின்றீர்கள்?
உண்மையிலே எமது மாணவர்கள் உண்மை உண்மையிலேயே ஏழ்மை குடும்பத்தில் இருப்பவர்கள். போதிய சத்து உள்ள உணவு வகைகளை அவர்கள் உண்பது குறைவு. எனவே அந்த வகையிலே அந்த ஒரு இவர்களுக்கு ஒரு வருமானத்தை
மாணவருடைய கல்வி சார்ந்த வளர்ச்சி அல்ல, இணைப்பாட விதானங்களிலும் அவருடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து ஒரு பூர்ணமான ஆளுமை உள்ள மாண மாணவ சமுதாயத்தினை அளிப்பது ஒரு பாடசாலையுடைய கடமை. அந்த வகையிலே நீங்கள் ஒரு வெற்றிகரமான அதிபராக நீங்கள் இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வெற்றிகளுக்கெல்லாம் நீங்கள் நன்றி கூறுவதாக உங்களுடைய உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருந்தால் நீங்கள் யாரை அவ்விதமான நன்றிக்குரியவர்களாக இந்த நேரத்திலே நினைவு கூற முடியும்?
உண்மையிலே என்னோட தோள் தோளோடு தோள் நின்று உதவி செய்கின்ற பிரதி அதிபர், உப அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், நான் எவ்வேளையிலே எது கேட்டாலும் மனம் கோணாது உதவி செய்கின்ற ஆசிரியர்கள் என்னிடம் இருக்கின்றார்கள். அடுத்ததாக மாணவ செல்வங்கள், அவர்களும் எங்களுடைய இந்த கட்டுப்பாடுகள், இந்த பயிற்சிகளுக்குரிய ஒத்து ஒத்துழைப்புகளை.
நியூ jaffna டாட் காம் நிகழ்வு இணையதளத்திற்காக எம்மோடு இந்த கருத்துக்களை பரிமாறி இந்த நேரத்தை எமக்காக செலவிட்டமைக்கு நம்முடைய இணையதளத்திலிருந்து நேர்முகம் ஒன்றை காண்பதற்காக நாங்கள் உண்மை இங்கே வருகை தந்திருக்கின்றோம். வணக்கம் தனுஜா.
கோலூன்றி பாய்தலிலே தேசிய மட்டத்தில் நீங்கள் சாதனைகளை படைத்து இன்று ஒரு வளர்ந்து வருகின்ற கோலூன்றி பாய்தல் வீராங்கனையாக நீங்கள் திகழ்கின்றீர்கள். அந்த வகையில் இந்த இணையதளத்தினூடாக, எமது இணையதளத்தினூடாக நாம் உலகெங்கும் இந்த செய்திகளை வெளியிடுவதற்காக உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். தனுஜா, உங்களுடைய குடும்ப பின்னணிகள் பற்றி நீங்கள் எங்களோடு கலந்துரையாடுங்கள்.
நான் வந்து சின்ன வயசில் அண்டர் தேர்ட்டீன்லேருந்து ஸ்போர்ட்ஸ் செய்து கொண்டு வந்திருக்கேன்.
குடும்ப
இதில் வந்து என்னோட அப்பா வந்து தோட்டம் செய்கிறவர். அந்த நான் நேஷ்னலில் பிளேஸ் அடிக்கிற காலம் வரைக்கும் என்னோட பயிற்சிக்கான உதவிகள், உடைகள், அந்த வசதிகள் எதுவும் செய்து தரப்படலை. பிறகு நேஷனலில் பிளேஸ் அடித்த கால பகுதியிலிருந்து தான் இதுக்கான உதவிகள் பாடசாலையிலிருந்தும் பேரண்ட்ஸ்கிட்ட இருந்தும் கிடைச்சி கொண்டு வருது.
ஆரம்ப காலங்களில் நீங்கள் விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டு என்று சொல்லுவீர்கள். எவ்விதமான விளையாட்டுகளில் உங்களுக்கு ஈடுபாடு ஆரம்ப காலங்களில் அதிகமாக இருந்தது, அல்லது எவ்விதமான விளையாட்டுத் துறைகளில் நீங்கள் ஈடுபட்டீர்கள்?
சிறு வயசுலேருந்து நான் வந்து அந்த தேர்ட்டீன்ல இருந்து வந்து உயரம் பாய்தல், நீளம் பாய்தல் போன்ற நிகழ்வுகளில் தான் பங்கு பெற்று கொண்டு வந்தேன். அதில் பங்கு பெற்று கொண்டு வரையில மாவட்ட மட்டம், வலிய மட்டம் மட்டும்தான் போகக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது. அதில் வந்து முதலாம் இடம் பெற்றாலும் அங்கே மாகாண மட்டம், தேசிய மட்டத்தில் பங்கு பெற்ற சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த இப்பத்தைய காலகட்டத்தில் வந்து அதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. ஆனால் நான் உயரம் பாய்தல் நிகழ்வில் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற காலப்பகுதியில் வந்து ஆசிரியர் சுபாஸ்கரன் வந்து என்னை இந்த ஃபோர்வர்ட் ஃபோர்வர்ட் நிகழ்வில் பங்கு பெற்று சொல்லி ஒரு ஊக்கம் வந்து என்னை பயிற்றுவித்தார். அந்த பயிற்சியின் பயனாகத்தான் இப்போ இந்த பிளேஸ் வந்து கிடச்சி போனேன்.
உயரம் பாய்தல் நிகழ்விலிருந்து நீங்கள் கோலூன்றி பாய்தல் ஃபோர்வர்ட் நிகழ்வுக்கு மாறுகின்ற போது அதில் நீங்கள் சிரமங்களை எதிர்கொண்டீரா? அந்த விளையாட்டில் ஈடுபட்டு அல்லது அந்த உயரத்தை பாய்வதற்கு ஒரு பெண் என்ற வகையில் அதற்கேற்ற உடல் வலு அல்லது திறன் உங்களிடம் இயல்பாக இருந்ததா, அல்லது திறன்களை பெறுவதில் நீங்கள் சிரமங்களை எதிர்கொண்டீரா?
நான் வந்து மற்ற என்னிலும் பார்க்க வயசு கூடினா பழகி கொண்டிருக்கல என்னையும் சும்மா பழக சொல்லிவிட்டேன். இப்போ நான் அதில் பாயக்கல என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவையிடம் பார்க்க கூடவே இருந்தது. என் சிறு வயதாக இருந்தாலும் என்ன அவையிடம் பார்க்க நான் கூடுதலாக பாய்ஞ்சதால அந்த என்னில் அந்த ஒரு இது என்னட்டு அந்த இது இருக்கின்ற இதையா சார் அறிஞ்சு கொண்டு என்னை அந்த பயிற்சியில் ஈடுபட.
இந்த சாதனைகளை படைப்பதற்கு நீங்கள் உண்மையில் இன்றைக்கு இந்த சாதனைகளை படைத்து ஒரு முன்னணியாக ஒரு வீராங்கனையாக வருவதற்கு நீங்கள் அடிப்படையாக இருந்தது உங்களுடைய பயிற்றுனர். அந்த வகையில் அவர்களுடைய யாரை பற்றி நீங்கள் குறிப்பிட விரும்புகிறீர்கள்?
திரு சுபாஸ்கரன் வந்து அயராது காலை மாலை மழை வெயில் என்று பார்க்காமல் பயிற்சி அளித்து கொண்டிருப்பார்.
எங்களுக்கு வந்து பேசுகிறதும் அவர் தான், அடிக்கிறதும் அவர் தான், பிறகு அரவணைக்கிறதும் அவராக தான் இருக்கும். இப்போ விடிய வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கல ஏதாவது தப்பு செய்தால் பேசுவார், அடிப்பார். அதை வந்து நாங்கள் கோவிச்சு கொண்டு போவோம். அதை பிறகு அங்கே வந்து நாங்கள் வீட்டை போய் சேர்றதுக்கு இடையில அந்த தன் மனசுக்குள்ளே இருக்கிற கவலையை வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொல்லி அதுக்கான வழிகாட்டல்களை எல்லாம் செய்து தந்தோன்னு இருப்பார். மற்றது வாகீஸ்வரன் ஆசிரியர் வந்து சுபாஸ்கரன் ஆசிரியர் தான் எனக்கு முதல் பயிற்சிப்பாளராக இருந்தார். சுபாஸ்கரன் ஆசிரியர் இல்லாத காலத்தில் வந்து வாயிஸ் ஆசிரியர் அவர்கள் தான் எனக்கு பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கிறார்.
தேசிய மட்ட சாதனைகள் என்ற வகையில் நீங்கள் விதமான சாதனை ஒன்றை படைப்பதற்கு படைக்கின்ற போது உங்களுடைய உள்ள உணர்வுகள் எவ்வாறு காணப்பட்டன?
ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து மாகாண மட்டத்தில் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கூடுதலாக இருந்தது. அப்போது நான் ஒரு மூன்றாம் இடம் அப்படித்தான் மூன்றாம் இடத்துக்குள்ளேயாவது நேஷனலில் வருவேன் ஒரு நம்பிக்கை வந்தது. பிறகு அந்த வருஷம் நேஷனல் மீட்டில் முதலாம் இடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றேன். பிறகு அதுக்கு பிறகு வந்து என்னோட மன உறுதி என்னென்னா நேஷனலில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும். அதை விட சுபாஸ்கரன் ஆசிரியரோட மனத்துலேயும் அப்படித்தான் நான் எப்படியாச்சும் சாதனை படைக்கணும் என்றுதான் அவற்றோட நோக்கமும். அந்த நோக்கம்தான் நான் சாதனை படைக்கிறதுக்கு காரணம்.
இந்த சாதனை சிகரத்தை தொடுகின்ற போது நீங்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டிருப்பீர்கள். அவ்விதமாக நீங்கள் எதிர்கொண்ட சிரமங்கள் அல்லது தேவைகள் அல்லது இடர்பாடுகள் உங்களுக்கு தடையாக அமைந்த காரணிகள் எவை என எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் முதல் வருஷம் வந்து நேஷனல் அடிக்கல வந்து நேஷனல் அடித்த பிறகு ரெண்டாவது வருஷம் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறதுக்கு முதல் நாள் வந்து கொழும்புக்கு போகிறதுக்கு முதல் நாள் வந்து நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு இருக்கீங்களே, நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கல தான் நான் பாயிர போல் முடிஞ்சுது. அதை குத்தி நாங்கள் கொழும்புல போய் அங்கே சேர்றதுக்கு இடையிலேயே எங்களுக்கு.